ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவனுடைய பலத்த கரம் உங்களை பெரியவனாக்கும். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 18 வசனம் 35. ஆண்டவரே, பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது வலது கரத்தால் என்னை தாங்கிக் கொண்டீர். உமது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகின்றது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்ற அருமையான வசனத்தை ஆண்டவர் இன்றைக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கின்றார். இங்கே தாவீது எல்லா காரியத்திற்கும் இறைவனே காரணர் என்று கூறுகின்றார். தன்னுடைய பாதுகாப்பும் பெலனும் இறைவனால் உண்டானவையே என்று அவர் கூறுகின்றார். இறைவனுடைய மீட்பினாலும் உதவியினாலும் காருண்யத்தினாலும் மாத்திரமே விரோதிகளை தோற்கடித்து அந்நிய தேசங்களை கைப்பற்ற தன்னால் முடிந்தது என்று அவர் உறுதியாக நம்பினார். இவ்வாறாக தாவீது சகல மகிமையையும் இறைவனுக்கு மாத்திரமே செலுத்துகின்றார். சாதாரண ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்த தாவீது ஒருபோதும் பெரியவனாகும்படி விரும்பவில்லை. ஆனால் ராஜாவாக இருக்கும்படி இறைவனே அவனை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகும்படி இறைவனுடைய வலதுகரமே அவரை உயர்த்தியது. இறைவனுடைய மீட்பை சுதந்தரித்து கொண்டபடியினால் எப்போதும் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையோடும் அவர் இருந்தார். அவருடைய வாழ்க்கை முழுவதுமே இறைவனுடைய மீட்பின் கரம் மட்டுமே அவரை பாதுகாத்தது. கடவுளே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடயத்தினால் அவரை சூழ்ந்து கொள்வீர் என்று அவர் கூறுகின்றார். பிரியமானவர்களே, தாவீதை போல நாமும் எப்போதும் எல்லா காரியங்களுக்கும் உரித்தானவற்றையும் சகல மகிமையையும் இறைவனுக்கு மட்டுமே கொடுக்க ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் பவுல், எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கின்றதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி இறைவனால் உண்டாயிருக்கிறது என்று கூறினார். ஆண்டவரே உங்களுக்கு கேடகமாக இருந்து அவருடைய மீட்பின் கேடகத்தினால் நம்பிக்கை கொள்ளச் செய்து உங்களை மகா உயரங்களுக்கு உயர்த்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் இறைவனுடைய காருண்யத்தாலும் விசாரிப்பினாலும் பாதுகாப்பினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளீர்கள். ஆண்டவருடைய பலத்த கரம் தாமே உங்கள் மேல் அமர்ந்து உங்களை பெரியவர்களாக்குவதாக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா?
பரம தகப்பனே, நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். என் மேல் மிகவும் அன்பாகவும் என் வாழ்க்கையை குறித்த கரிசனையோடும் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையை உம் கரங்களில் ஒப்படைக்கின்றேன். உம்முடைய மீட்பின் மேல் நான் நம்பிக்கையோடு இருக்கவும் உம் மீட்பின் பாதுகாப்பை அனுபவித்து மகிழவும் எனக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, நான் பெற்றிருக்கும் உடைமைகளும் ஆசீர்வாதங்களும் உம்மால் வந்தவை. என் வாழ்வில் நீர் எல்லாமுமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். உம்முடைய தயவினால் என்னை சூழ்ந்து கொண்டு என் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன். நான் கனி கொடுக்கும்படிக்கும் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு உயர்த்தப்படும்படிக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் கிருபையின் நாளாக அமைவதாக. Praise the Lord.